வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ வந்திருக்கு. வர வாரத்தில் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அருணோட அம்மா ஏற்கனவே வைரலான வீடியோவை பார்த்து ரொம்ப வருத்தமாக கண்ணீர் விட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. சீதாவுக்கிட்டே அவங்க மனசு சங்கடப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க அருண் வீட்டுக்குள்ள வர்றாரு. வர்ற அருணை, ஏன்டா உனக்கு இந்த நிலைமை, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு சொல்ல வர, இதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இதுக்கு அடுத்து ஒன்று தெரிஞ்சா அப்படிங்கிற அருண், என்னடா நான் உங்க அம்மா ரொம்பவே வருத்தமும் சங்கடமுமா கேட்க, நான் சஸ்பெண்ட் ஆயிட்டேன், 3 நாள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. சீதா ஆறுதலா போய் அருணோட கையில கையை வைக்க அவரோட கையை முகத்துல எடுத்து வச்சுட்டு அழறாரு. சீதா அவருக்கு ஆறுதல் சொன்னாலும், நான் உயிரா நினைக்கிற இந்த ஜாப்ல அடுத்த லெவலுக்கு போறதுக்கு எனக்கு நிறைய தடங்கள் வரும், நான் என் கடமையை தானே செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு அவரு அழ அழன்னு அழறாரு. சீதாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகருன்னுவாங்க. அதே மாதிரி திரும்ப திரும்ப நடக்கிற இந்த நிகழ்வுகளால சீதா மனசுலயும் முத்து மேல ஒரு வெறுப்பு வந்துடுது. அருண் சஸ்பெண்ட் ஆனதுக்கு முத்து தான் முழு காரணம்னு அவங்களும் நம்புறாங்க. ஆ ஒன்னு அசம்பிள் ஆகிற அம்மா வீட்டுல மீனா இருக்க சீதாவும் அங்க வர்றாங்க. என்ன இப்ப நடந்த பிரச்சனைக்கு மாமா தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா சீதாட்ட கேட்க, சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறது ஏன் புருஷன் தான், அதை பண்ணுனது யாரு, உன் புருஷன் தானே அப்படின்னு சீதா ரொம்பவே கோவமா சொல்றாங்க. அவங்க மாமான்ற வேர்டை அடியோட தூக்கி போட்டுட்டு ஓம் புருஷன்ற லெவலுக்கு சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனையை அப்படியே விட்டா எல்லாம் சரியாயிடும் சீதா, இதை பத்தி மேற்கொண்டு எதுவும் பேச வேண்டான்னு மீனா சொல்றாங்க. அதெல்லாம் முடியாதுக்கா, மாமா வேணும்னு தான் பண்ணியிருக்காரு, அருண் ரொம்பவே ஹர்ட் ஆயிருக்காரு இதால, அதனால ஓம் புருஷன் ஏன் புருஷன் கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க சீதா. மீனா ரொம்பவே உறுதியா அவர் மன்னிப்பு கேட்க மாட்டாரு, அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், ஒருவேளை நீ நல்லபடியா வாழணும், அருணும் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு அவரு மன்னிப்பு கேட்டாலும் நான் அதுக்கு ஒரு நாளும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல சீதா ரொம்பவே அதிர்ச்சியா அக்காவை பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறத பார்த்து அவங்க அம்மாவும் சத்யாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. முதல்ல முத்து ரொம்பவே ஈகோவோட இருந்தாலும் சரி சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவங்க நல்லபடியா இருக்கட்டும்ங்கிறதுக்காக எவ்வளவோ இறங்கி போறாரு. ஆனாலும் அருண் அதே மாப்பிள்ளை முறுக்கோட சுத்திக்கிட்டு இருக்காரு. அருணோட ஈகோவால அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை வரப்போகுது. இதை எப்படி முத்து தடுத்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போறாரா, இல்ல இந்த சண்டை பெருசாகி இவங்களுக்குள்ள பிரிவு வந்துருமான்றத வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.